இந்த bogar வைத்தியசாலைக்கு வந்து சொல்லவும் இதயத்தில் நிறையா பிரச்சனையெல்லாம் எனக்கு இப்போ வந்து பார்க்கவுமே தீர்ந்துருச்சு, நல்லா இருக்குங்க. இப்போ இது முன்னாடி 3 வருஷம் நான் திண்டுக்கல்ல போய் வைத்தியம் பண்ணேன், தீரலை. ஒரே மாதம்தான் மருந்து சாப்பிட்ருக்கேன், இப்போ நல்லா இருக்கு.
என்னுடைய நண்பர் ஒரு 2 பேர் கூட வந்துட்டு இதய பாதிப்புனால வந்து ஒரு பையன் வந்து 28 வயசுல வந்து இறந்துட்டாரு. இன்னொரு நபர் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு 26 வயசுலேயே வந்துட்டு அவர் இறந்துட்டாரு. இதய அடைப்பு வந்திருக்கு, இல்லை இதய பலவீனமாக இருக்குது, அல்லது இதயம் வீங்கி இருக்கு, அல்ல இதயத்தில் வந்து படபடப்பு இருக்குது, அல்லது இதயத்தில் வந்து ஓட்டை இருக்குது, அல்லது இதயம் வாழ்வுகள் வந்துட்டு சுருங்கி இருக்கு. அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையானாலும் வந்துட்டு நடு இரவில் வந்து சிலருக்கு வந்து மூச்சு வாங்குதல் வந்து அதிகமாக இருக்கும். சிலருக்கு இதய பாதிப்பு அதிகமாகிடுச்சுனாக்கா நுரையீரல் நீர் கோர்க்க ஆரம்பிச்சிடும்.
இப்போ இவங்க நம்ம bogar மூலிகை வைத்தியசாலையில் நம்ம ஆண்டனி சார்கிட்ட இதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்காக மருத்துவம் எடுத்துக்கிட்டாங்க. பிற இடத்துல மருத்துவம் எடுத்துக்கிட்டது எப்படி இருந்துச்சு, நம்ம bogar மூலிகை வைத்தியசாலையில மருத்துவம் எடுத்துக்கிட்டது எப்படி இருந்துச்சுன்னு அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
எனக்கு 3 வருஷமாக இருந்துச்சுங்க. சில நேரத்தில் வந்து தண்ணி அடித்தது ஒரு 25 வருஷம் தண்ணி அடிச்சிருக்கேன். டப்புன்னு தண்ணி அடியை நிறுத்தினதுமே ஹார்ட் அட்டாக் 3 தடவை வந்துருச்சு. அப்புறம் அந்த bogar வைத்தியசாலைக்கு வந்து சொல்லவும் இதயத்தில் நிறையா பிரச்சனையெல்லாம் எனக்கு இப்போ வந்து பார்க்கவுமே தீர்ந்துருச்சு, நல்லா இருக்குங்க. இப்போ இதயம் சம்மந்தப்பட்டது பூரா நல்லா சுத்தமாக கிளியர் ஆயிடுச்சு. இது முன்னாடி 3 வருஷம் நான் திண்டுக்கல்ல போய் வைத்தியம் பண்ணேன், தீரலை. இப்போ bogar மூலிகை வைத்தியர்கிட்ட வந்ததையுமே எனக்கு நல்லா ஆயிடுச்சுங்க.
சரிங்க சார். இப்போ நீங்கள் மருத்துவம் உங்களை டாக்டர் எத்தனை நாளைக்கு எடுத்துக்க சொன்னாங்க? நீங்கள் எத்தனை நாள் எடுத்துக்கிட்டீங்க? இப்போ மருத்துவத்தை நிப்பாட்டி எவ்வளோ காலமாச்சு? இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு?
நான் இப்போ மருத்துவம் நிறுத்தி 2 வருஷம் ஆகுதுங்க. ஒரே மாதம்தான் மருந்து சாப்பிட்ருக்கேன், இப்போ நல்லா இருக்கு.
bogarnaturecure channel பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம்.
நாம இருக்க இந்த காலகட்டத்தில் நிறைய உணவு முறை மாற்றங்கள்னால இதயம் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு வருது. இதனால அறுவை சிகிச்சை நிறைய பேர் பண்ணிக்கிறாங்க. அறுவை சிகிச்சை பண்றதுனால நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வருது. அதனால நிறைய பேர் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி இருக்க இந்த காலகட்டத்தில் நம்ம bogar மூலிகை வைத்தியசாலையில பாரம்பரிய இயற்கை மருத்துவம் மூலம் இதய நோய்களுக்கு சிகிச்சை அளித்து குணப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எதனால் வருகிறது, அதை எப்படி குணப்படுத்தலாம், இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் இருக்க என்ன செய்யலாம், மேலும் சமீபத்தில் யாராவது இங்கே சிகிச்சை பெற்று நலமடைந்து வீட்டிற்கு சென்றிருக்கிறார்களா என்பதை நமது ஆண்டனி சார் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வாங்க.
வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் இதயம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது வந்துட்டு அதிகமாகிட்டே இருந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக வந்து இந்த கொரோனா காலத்துக்கு பின்னாடி வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு பாதிப்புகள் அதிகமாயிட்டு இருக்கு. அதையும் தாண்டி இளம் வயதிலிருந்தே வந்துட்டு இந்த இதய பாதிப்பு வந்துட்டு அதிகமாயிட்டு இருக்கு. என்னுடைய நண்பர் ஒரு 2 பேர் கூட வந்துட்டு இதய பாதிப்புனால வந்து ஒரு பையன் வந்து 28 வயசுல வந்து இறந்துட்டாரு. இன்னொரு நபர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு 26 வயசுலேயே வந்துட்டு அவர் இறந்துட்டாரு. 2 பேருமே என்னோட படித்த, ஒருத்தர் வந்து யூஜியில் என்னோட படித்த கல்லூரி தோழர், இன்னொருத்தர் வந்து பிஜியில் எங்களுடைய பேட்சில் படித்த ஒரு தோழர். இந்த 2 பேரும் வந்துட்டு இளம் வயதுலேயே 30 வயதை கடக்கங்குள்ளாட்டியுமே வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. இப்போ இந்த இதய அடைப்பு அப்படின்றது வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நாம் பயன்படுத்தக்கூடிய சமையல் எண்ணெய் சுத்தமானதாக இருக்கணும். அந்த சமையல் எண்ணெய் சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கோ இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் நாம் தடுக்க முடியும். ஏன் அப்படின்னா இப்போ சுத்தமான எண்ணெய் அப்படின்னாக்கும் அது போய் இரத்த குழாய்களில் வந்து அடைப்பு ஏற்படுத்தாது. சுத்தமான எண்ணெய் இல்லை, அதை கலப்படமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அதில் எதை கலந்துருக்காங்களோ அந்த கலப்படம் வந்துட்டு இரத்த நாளங்களில் போய் தேங்கி நிற்கும். இப்போ சுத்தமான எண்ணெய் அப்படின்னாக்கும் வந்துட்டு அந்த எண்ணெய் போய் உடம்புல போய் சேர்ந்து அது சத்தாக மாறி கழிவாக போக வேண்டியது கழிவாக போயிடும், உடம்புல போய் சத்தாக மாற வேண்டியது சத்தாக மாறிடும். ஆனால் அந்த கலப்படம் நிறைந்த அல்லது எண்ணெய் என்ற பெயரில் கொடுக்கப்படக்கூடிய பல திரவங்கள் வந்துட்டு நம்முடைய உடம்புக்கு வந்து பெரும் நோய்களை வந்து உண்டாக்குது. இப்போ அதனால வந்துட்டு அந்த மாதிரி மக்கள் வாங்கி பயன்படுத்துறத வந்துட்டு குறைச்சிக்கணும்.
சுத்தமான எண்ணெய்களை வந்து நாமளே பயன்படுத்துறதுக்கான முயற்சி எடுக்கணும். ஒவ்வொரு குடும்பமுமே வந்து மரச்செக்கு எண்ணெய் பயன்படுத்தணும். அவங்க வந்து செக்குகள் வந்து எல்லாரும் வச்சிருக்க முடியாது. அதனால வந்து பக்கத்தில் எங்கே மரச்செக்கு வச்சு எண்ணெய் ஆட்டி தர்றாங்களோ அந்த இடங்கள்ல இவங்களே வந்துட்டு நல்லெண்ணெய் எப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு எள்ளை வாங்கி கொண்டு போய் கொடுத்து ஆட்டிக்கிட்டு வரணும். தேங்காய் எண்ணெய்னா தேங்காய் பருப்பு வாங்கி கொண்டு போய் கொடுத்து ஆட்டிக்கிட்டு வரணும். அதே போல் வேர்க்கடலை எண்ணெய், கடலை எண்ணெய் வேணும்னாக்கா நீங்கள் வேர்க்கடலை வாங்கி கொண்டு போய் கொடுத்து ஆட்டிக்கிட்டு வந்து அதை வந்து பயன்படுத்தணும். அந்த மாதிரி பயன்படுத்தும் போது இந்த இதய அடைப்பு வரக்கூடிய சூழல் வந்து இல்லாமல் போயிடும். அதை தாண்டி வந்து இதய அடைப்பு வந்திருக்கு, இல்லை இதய பலவீனமாக இருக்குது, அல்லது இதயம் வீங்கி இருக்குது, அல்ல இதயத்தில் வந்து படபடப்பு இருக்குது, அல்லது இதயத்தில் வந்து ஓட்டை இருக்குது, அல்லது இதயம் வாழ்வுகள் வந்துட்டு சுருங்கி இருக்கு, அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையானாலும் வந்துட்டு அதுக்காக நாம் வந்து மருத்துவம் வந்துட்டு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பாரம்பரிய முறையிலான மருத்துவம், மூலிகை மருத்துவம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ கூட நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். சூசை அப்படின்ற ஒருவர் வந்து அவருக்கு ஒரு 45 வயசு. அவர் வந்து ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட வந்தார். வந்து அவர் நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து ஒரு 3 ஆண்டுகளாக வந்து நான் வந்து இதயம் சார்ந்த பிரச்சனைக்காக வந்து திண்டுக்கல் நகரத்தில் போய் மாற்று முறை மருத்துவத்தை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் எனக்கு வந்து அது வந்து ஒரு நிறைவாக இல்லை. அதனால வந்து நான் உங்கள்கிட்ட வந்திருக்கேன், எனக்கு வந்து மருத்துவம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்டுட்டாங்க. நாம் அவங்களுக்கு வந்து பாரம்பரிய தடவல் முறை வெளிப்புற மருத்துவம் வந்துட்டு அவருக்கு வந்து ஒரு 5 முறை நம்ம கொடுத்தோம். அதோடு வந்துட்டு அவருக்கு 1 மாதம் வந்து மூலிகை மருந்துகள் வந்து அவருக்கு கொடுத்தோம். அதன் பிறகு வந்துட்டு இந்த மருந்தை அவர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே வந்து அவருக்கு இருந்த தாக்கங்கள், இப்போ நடு இரவில் வந்து சிலருக்கு வந்து மூச்சு வாங்குதல் வந்து அதிகமாக இருக்கும். சிலருக்கு இதய பாதிப்பு அதிகமாகிடுச்சுனாக்கா நுரையீரல் நீர் கோர்க்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது அவங்களால தூங்க முடியாது, இதயத்தை வந்து அடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது மாதிரி சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் அவருக்கு வந்து குறைய ஆரம்பிச்சது அவரே உணர்ந்திருந்தார். அப்புறம் சொன்னார், வழக்கமாகவே வந்து சரி நம்ம வந்து ஒரு மாதம் மருந்து தான் வழக்கமாகவே எல்லாத்துக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் 90லேருந்து 95% பேருக்கு வந்து ஒரு மாதம் மருந்துக்கு மேலே கொடுத்ததே கிடையாது. இது வரைக்கும் 2வது மாதம் மருந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருக்கும் கொடுத்தது கிடையாது.
பெரும்பாலும் வந்து 95% வந்துட்டு மக்களுக்கு வந்து ஒரு முறை ஒரு மாதம் மருந்து எடுத்துக்கிட்டாலே போதுமானது. அதையும் தாண்டி இன்னும் வந்து பாதிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னாக்கா அதிகபட்சமாக வந்து அவங்க 2 மாதம் வந்து மருந்தை எடுத்துக்கிட்டாங்கன்னாக்கா அதுவே போதுமானது. அதற்காக வந்து அவங்களுக்கு வந்து அறுவை சிகிச்சையோ அல்லது ஆண்டு கணக்கில் அவங்க மாத்திரை மருந்துகளோ வந்துட்டு அவங்க சாப்பிட வேண்டிய தேவை இருக்காது. இப்போ அவர் நம்மக்கிட்ட மருத்துவம் எடுத்து குணமான அந்த பதிவை கூட நாம் இந்த காணொலியில் வந்துட்டு நாம் இணைப்போம். அதனால எல்லோருமே வந்துட்டு இந்த மருத்துவத்தை வந்து பாரம்பரிய மருத்துவத்தை வந்து மக்கள் எடுக்கணும். அதுல இருந்து தன்னை தானே ஒவ்வொருத்தரும் வந்து மீட்டு எடுத்துக்கணும். இதுக்கான ஒரு எளிய புள்ளி நாம் வீட்டில் அவசர காலத்துக்கு செய்யறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இந்த கையில் வந்துட்டு இந்த நகம் இருக்குது. இந்த நகத்தினுடைய இந்த முனை, இந்த வெளிப்புற அல்லை, இந்த இடத்த வந்து அவங்க இந்த மாதிரி ஒரு ஆள்காட்டி விரல்ல இப்படி தொட்டு இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா ஒரு 10லேருந்து 20 முறை அவங்க அழுத்திட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு அடைக்கிற மாதிரி இருக்கிறதா இருந்தாலும் சரி, இறுக்கமாக இருந்தாலும் சரி, வலி இருந்தாலும் சரி, வேறு அசாத்திய கூறுகள் நிறைந்திருந்தாலும் சரி, அது வந்து அந்த நேரத்துல இருந்து அவங்கள வந்து விடுவிச்சிரும். அவங்க அதுக்காக வந்து பதட்டம் அடைய தேவையில்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து பாதத்திலையும் பிரதிபலிப்பு சிகிச்சை அப்படின்னு ஒன்று தந்துக்கிட்டு இருக்கோம். அது வந்து காலில் வந்துட்டு இருக்குது. அது இந்த காலை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு உங்களுக்கு வந்து அந்த நபருக்கு அந்த நபரே செய்ய முடியாது. அதனால தான் கையில் வந்து இந்த புள்ளியை வந்து நம்ம சொல்லித்தர்றோம். காலில் அப்படிங்கும்போது அவங்களுடைய இடது காலில் சுண்டு விரலுக்கும் அதுக்கு அடுத்த விரலுக்கும் இடையில வந்துட்டு அந்த நுனிப்பகுதியிலேருந்து கீழே ஒரு இன்ச்சிலேருந்து 1.25 இன்ச்சு வரைக்கும் விட்டுட்டு அதுக்கு அடுத்து கீழ் நோக்கி அவங்க வந்துட்டு ஒரு 20 முறையிலேருந்து 40 முறை வரைக்கும் வந்து கீழ் நோக்கி அழுத்துனாங்க அப்படின்னாக்கும் இதே பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு வந்து குறையும். அப்போ பிரச்சனைகள் வந்துடுச்சு, தொடர்ச்சியாக அது மாதிரி அறிகுறிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அந்த புள்ளிகள் மட்டும் பத்தாது, உள் மருத்துவத்தையும் அவங்க எடுத்துக்கிறதுக்கான ஒரு முயற்சியை வந்து எடுக்கணும். தொடர்ந்து வந்து இஞ்சி ஏதாவது ஒரு விதத்தில் வந்து இஞ்சியை வந்து அதிகமாக சேர்த்துக்கணும். எலுமிச்சம்பழத்தை வந்துட்டு சாறு வந்து அதிகமாக வந்துட்டு பயன்படுத்த ஆரம்பிக்கணும். அதே போல் பூண்டு வந்துட்டு பயன்படுத்தணும். இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வரும்போது கெட்ட கொழுப்புகள் இருந்தாலும் அந்த கெட்ட கொழுப்புகள் வந்து கரையும். நல்ல கொழுப்பே வந்து கூடுதலாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அந்த கொழுப்புகளும் வந்து கழிவாகி வெளியே போயிடும். ஆனால் இந்த மூன்றையும் வந்துட்டு தொடர்ந்து வந்து மக்கள் அதிகமாக பயன்படுத்தணும். குறிப்பாக வந்து இந்த பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய் கடையில் வாங்கி சாப்பிடக்கூடிய பழக்கத்திலிருந்து மக்கள் வந்து தங்களை வந்து விடுவிச்சுக்கணும். ஏன்னாக்கும் பாரம்பரிய முறைகளில் எண்ணெய்களில் பயன்படுத்தப்பட்டு தயாரிக்கப்படக்கூடிய உணவுகள் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதை தாண்டி வேறு வேறு பெயர்களில் அழைக்கப்படக்கூடிய எந்த ஒரு எண்ணெய் என்ற பெயரில் விற்கப்படக்கூடிய வேறு எதையும் வந்து பயன்படுத்தினாக்கும் அது வந்து இதய பாதிப்பு உண்டாக்க தான் செய்யும். அதிலிருந்து மீட்பை வந்து கொடுக்காது. அதனால் வந்து வெளியிலிருந்து வாங்கி பயன்படுத்தாமல் நீங்களே ஆட்டி பயன்படுத்த வேண்டும். அதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய பாதிப்புகளிலிருந்து நீங்கள் விடுபட்டுடலாம். நன்றி.
என்ன நேயர்களே, சார் சொன்னது எல்லாரும் கேட்டுட்டு இருந்திருப்பீங்கன்னு நான் நம்புறேன். உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தினர்களுக்கோ உறவினர்களுக்கோ இதயம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதும் இருந்து அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால் கீழே சாரோட கான்டாக்ட் நம்பர் இருக்கு, சாரை கான்டாக்ட் பண்ணுங்க. பாரம்பரிய இயற்கை மருத்துவம் மூலம் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் சிறப்பாக குணப்படுத்தி கொண்டிருக்கிறார். மேலும் இது போல இன்னொரு காணொளியில் உங்கள் அனைவரையும் காணும் வரை உங்கள் டேனியல்.